துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். என்னுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் பக்கமாய் சாய்ந்து என் மன்றாட்டை கேட்டருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அழிவின் குழியிலிருந்து என்னை வெளிக்கொணர்ந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சேறு நிறைந்த பள்ளத்தினின்று என்னை தூக்கி எடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்கச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் காலடிகளை உறுதிப்படுத்தினவரே, உம்மை ஆராதிக்கிறோம். புதியதொரு பாடலை, உம்மை புகழும் பாடலை என் நாவினின்று எழச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மீது நம்பிக்கை கொண்டவரை உயர்த்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எண்ணிறந்தவற்றை எமக்கென செய்துள்ளவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் கடவுளே, எங்களுக்காக அருஞ்செயல் புரிபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது திருவுளத்தை நிறைவேற்றுகையில் மகிழ்ச்சி அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது திருச்சட்டத்தை என் உள்ளத்தில் வைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் நீதியை நிலைநாட்டியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு மீட்பை அருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது பேரிரக்கத்தை எனக்கு காட்ட மறவாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தொடர்ந்து என்னை பாதுகாக்கும் உண்மையே, பேரன்பே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.